இன்றைக்கி பார்க்க போகிறது கொத்தவரங்காய் மசாலா. அதுக்கு இந்த மாதிரி பிஞ்சான கொத்தவரங்காய் வாங்கி கட் பண்ணி கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 2 பச்சை மிளகாய், ஒரு 10 பூண்டு, ஒரு 3 ஸ்பூன் தேங்காய் துருவன தேங்காய், இப்போ ஒரு ஸ்பூன் வந்து சீரகம், அரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துங்க. ஒரு பேன் வச்சு ஆயில் சேர்த்து கடுகு, சீரகம், கருவேப்பிலை, 2 பொடியாக கட் பண்ண வெங்காயம். இப்போ இது வதங்கி வர கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது வதங்கந்தான் நம்ம அரைச்சது சேர்த்து இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். 4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் சில்லி பவுடர், 2 ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். 2 தக்காளி மிக்சியில் அரைச்சிட்டு இதோட சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மசாலாக்கு தேவையான அளவு உப்பு, 2 ஸ்பூன் தயிர் வந்து நல்லா பீட் பண்ணிட்டு இதோட சேர்த்துங்க. இப்போ நம்ம வேக வச்ச கொத்தவரங்காய் இதோட சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு 2 மினிட்ஸ் மூடி விடுங்க. 2 மினிட்ஸ் கழித்து கொத்தவரங்காய் மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.